தேவன் அவர்களின் சின்னஞ்சிறு கதை. இளைஞன் கதவை தட்டிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். ராவ் பகதூர் ராஜாராமையர் தம் அறைக்குள் அவனை அன்புடன் அழைத்து, வாப்பா என்றார் கனிந்த குரலில். இளைஞன் புன்னகையுடன் உட்கார்ந்து கொண்டு, உங்களுடன் பேசலாம் என்று வந்தேன் என்றான். ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்பு நீங்கள் உங்கள் பெண்ணின் விருப்பப்படிதான் அவளுக்கு கல்யாணம் செய்து வைக்கப் போவதாக என்னிடம் சொன்னீர்கள் அல்லவா? அதற்கென்ன இப்பொழுது? உங்கள் பெண் சகுந்தலாவை நான் கேட்டு பார்த்து விட்டேன். என்னை நிராகரித்து விட்டாள். ராவ் பகதூர் திடுக்கிட்டு, என்ன, வாஸ்தவமாகவா என்றார். ஆமா, வாஸ்தவமாக, உண்மையாக, சத்தியமாக அவள் முடியாது என்று சொல்லிவிட்டாள். ஹம், அப்படியா சொன்னாள் அவள்? அப்ப அதற்காக நீ வருத்தப்படாத. பெண்களுக்கே ஸ்திர புத்தி கிடையாதென்று பெரியவர்கள் அறியாமலா சொன்னார்கள்? நான் அதை துளி கூட லட்சியம் செய்யவில்லை சார். அப்படியென்றால் என்னை இப்பொழுது என்ன விஷயமாக பார்க்க வந்திருக்கிறாய் என்றார் ராவ் பகதூர். சற்று நேரம் மௌனமாகவே இளைஞன் அவரை உற்று நோக்கினான். பிறகு, சார், இந்த வீட்டுக்கு உங்களுடைய பெண்ணை உத்தேசித்தே இன்று வரை மூன்று மாதங்களாக வந்திருக்கிறேன். அப்பொழுது ஒவ்வொரு முறையும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது உங்களின் வெட்டி பேச்சை கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தேன். நீங்கள் பெரிய வீடு கட்டிய கதை, உத்தியோகம் பார்த்த கதை, பாம்பை அடித்த விருத்தாத்தம், கறிக்காய்களை மலிவாக வாங்கிய பெருமை, திருடனை கண்டுபிடித்த பிரதாபம் ஆகிய பல விஷயங்களை பொறுமையுடன் என் எரிச்சலை சகித்து கொண்டு கேட்டிருக்கிறேன். இளைஞன் இப்பொழுது எழுந்து சென்று அரைக்கதவை தாளிட்டு கொண்டு திரும்பி வந்தான். என்ன, இதெல்லாம் என்னத்திற்கு என்று கேட்டார் ராவ் பகதூர். என்னத்திற்கா? உங்கள் பெண் இப்பொழுது என்னை திருமணம் பண்ண மறுத்துவிட்டாள். பதிலுக்கு பதில் பழிவாங்கப் போகிறேன். உங்களைப் போல் எனக்கும் பல கதைகள் சொல்ல தெரியும். அந்த கதைகளை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வாயை திறக்காமல் கேட்டாக வேண்டும். நான் சொல்லிதான் தீருவேன். சரியா என்றான். முற்றும்.